இந்த செய்தியில் நிறைந்து வழிந்தோடும்படியாக ஆசீர்வதிக்கும் இயேசுவை நாம் பார்க்கப் போகிறோம். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து கலிலேயா கடற்கரை ஓரமாக சென்று கொண்டிருந்தார். அப்போது பேதுரு, அவருடைய சகோதரனாகிய அந்திரேயா என்று சொல்லக்கூடிய இரண்டு மீனவர்கள் கடலிலே வலை போட்டு மீன் பிடித்து கொண்டிருந்தார்கள். அப்போது இயேசு பேதுருவிடம், வலையை அந்த பக்கமாக போடு என்று சொன்னார். அப்போது பேதுரு இயேசுவிடம் சொன்னார், ஐயா, நாங்கள் இரவு முழுவதும் வலை போட்டோம், ஆனால் ஒரு மீன் கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் நீர் இப்போது சொல்கிறீர் என்பதற்காக நான் வலையை வீசுகிறேன் என்று சொல்லி இயேசு வலையை வீசச் சொன்ன இடத்தில் அவன் வலையை வீசினான். அப்போது அவன் வலை கிழிந்து போகத்தக்கதாக அதில் மீன்கள் பிடிபட்டன, சிக்கின. அப்போது பேதுரு மற்ற படகில் இருந்த தன்னுடைய தோழர்களையும் அழைத்து அந்த மீன்களை படகில் ஏற்றிக்கொண்டு கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்போது பேதுரு இயேசுவிடம் சொன்னார், ஐயா, நான் பாவியான மனிதன், நான் குற்றம் புரிந்த மனிதன், குற்றம் செய்யும் மனிதன், தயவு செய்து என்னை விட்டு போய்விடும் என்று சொன்னான். அப்போது இயேசு சொன்னார், பயப்படாதே, நீ என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். உடனே பேதுருவும் அவனுடைய சகோதரனாகிய அந்திரேயாவும் இயேசுவை பின்பற்றி சென்றார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. நீங்கள் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் வலை போட்டு வலை போட்டு மீன் ஒன்றுமே கிடைக்காமல் அலுத்து போய் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் இயேசு இருக்கிறார். இயேசு உங்களிடம் வலையை இந்த பக்கத்தில் போடுங்கள் என்று சொல்வாரேயானால், நீங்கள் அந்த பக்கத்தில் வலை போட்டால் நீங்கள் நிரம்பி வழியும்படியாக இடங்கொள்ளா போகும் மட்டும் இயேசு ஆசீர்வதிப்பார். எனவே கவலைப்படாதிருங்கள். ஒன்றே ஒன்று செய்யுங்கள், ஆண்டவர் இயேசுவே என்று கூப்பிடுங்கள். அவர் உங்களிடத்தில் வருவார். அவர் சொல்லுவார், வலையை அந்த பக்கம் வீசு என்று. அவர் சொல்லுகிற பக்கத்தில் நீங்கள் வலையை வீசுங்கள். அப்பொழுது ஏராளமான மீன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை பயணம் சந்தோஷமாகவும் சமாதானமும் இருக்கும். எந்த குறையுமே இருக்காது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.